அவள் நாயத்தை நீங்களே கேளுங்க. துண்டை தோட்டை தான் கொண்டு வந்தேன். அதை பாருங்கள் எப்படி பிக்கிற பாருங்க. அங்கே பாருங்க, அதை வெளத்தை கொடுத்து பிக்கிறாங்க பாருங்க. அதை நெடிக்குவா பாருங்க, அப்படியே நெடிக்குவா. அப்படியே நெடிச்சிட்டு என்னை பார்க்குவா பாருங்க. என்னை பாப்பா பாருங்க சன்னமா என்ன செய்கிறாளா அப்படின்னு. ஹேய் ஹேய், இங்கே மூஞ்ச காட்டு நீ. ஏய் மூஞ்ச காட்டுறி. ஏய் கூட குளிக்க போகலாமா? வா குளிக்க வச்சு விட்றோம் அம்மா. துண்டு எடுத்துட்டு வா, போகலாமா? சரி துண்டு எடுத்துகிட்டு போகலாங்க. ஆ பார்த்தீங்களா? ஆ நாங்கள் துண்டு எடுத்துகிட்டு போகிறோம் குளிக்கிறதுக்கு. குளிச்சுட்டு வந்துடலாமாம்மா? மலையில் குளிக்கலாமா? மூஞ்சி பாரு, மூஞ்சி எப்படி இருக்குது, ஆளை பாரு, சைஸை பாரு. பாருங்க அந்த துண்டை. ஆ குளிக்க வைக்கலான்னு சொன்னதும் துண்டு பாருங்க என்ன நாஸ்தி பண்ணுறா பாருங்க. ஆ சரி ஆள் அந்த துண்டை கொண்டா, நான் துண்டு எடுத்துகிட்டு போகிறேன் அம்மா. குடுறி துண்டை. அழுகிற பாருங்க துண்டு கேட்டா. துண்டு குடுறி. ஏய் துண்டு கொண்டா. ஏய் துண்டை கொண்டாடி. ஏய் நீ என்ற துண்டு கொண்டா, கொண்டாடி துண்டை கொடுறி. ம் ஹலோ, நீ வர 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 நீ துணியை ரொம்ப நாஸ்தி பண்ணுறாளே. நீ ஆளு கசக்குற. ஏய் ஆளானே, நீ ஆளானே இப்படி கசக்குற? எல்லாம் கவுள் அடிக்கும் ஆளானே, மழை அடிக்கிறதுக்கு அதுக்கும் என்னென்ன பண்ணுறா பாரு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அதை அங்கே பாருங்க. மூஞ்சி பாரு மூஞ்சி. இவளுக்கு வெத்தலை கொடுக்கக்கூடாதுங்க. வெத்தலை வேணுமா? வெத்தலை வேணுமா? வெத்தலை தர முடியாது. பிரபன் எங்க? அவன் எங்கே போனான்னு தெரியாது. ஆனால் வாக்கிங் மட்டும் போகிறப்ப மட்டும் சன்னமாக தலையாட்டுவேன். வாக்கிங் எப்போ போவ? இப்போ போவியா? வாய் பார்த்துக்குங்க, கோணலாக போயிடும். எங்கே வாக்கிங் போறியா? இங்கே வேறு அம்மா பாரு, கழுத்து சாச்சிரும். டேய் டேய் இங்கே பாருடா, வாக்கிங் போறியா? வாக்கிங் போறியா நீ? பெல்ட்டுங்க. ஆ வாய் பார்த்துக்கோங்க, கோணலாக போயிடும். வாக்கிங்னு மேடம் மூடி தூங்கு, மழை அடிக்குது, கூட்டிகிட்டெல்லாம் போக முடியாது, முடியாது முடியாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கூட்டிகிட்டெல்லாம் போக முடியாது. அவளுக்கு என்ன நேரம் இருந்தாலும் சரி, அவள் வேலையில் அவள் கரெக்டாக இருக்கணும். ஆ ஆ என்ன உனக்கு என்னம்மா, படுத்த இடத்துல எல்லாம் வந்துடும், உனக்கு கவலை இல்லை.